இந்த கருத்தரங்கிற்கு வரும் அவரை பற்றிய முன்னுரைகளை எடுத்து சொல்லும்போது நான் இந்த பள்ளிக்கு வந்தது எனக்கு தான் ரொம்ப பெருமை எனக்கு அது எனக்கு உங்களை எல்லாம் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்னுடைய அதிர்ஷ்டம் என்று நான் நினைக்கின்றேன் இப்படிப்பட்ட அருமையான பெரியவர்களை சந்திக்கும் வாய்ப்பும் எல்லாரையும் நம்ம கல்வி தந்தைன்னு சொல்லுவோம் இன்னைக்கு நிஜமாகவே ஒரு கல்வி தந்தையை நம்ம நம்ம பார்த்திருக்கிறோம் நம்முடைய அன்பு அண்ணன் முருகேசன்லா முருகேசன் அண்டா காலாக மாறுதம் ஏன் வணக்கம் சொல்லி உங்கள் நிலம் காலைநிலை மாற்றம் குளோபல் வார்மிங் இதை பற்றியெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நீ வந்துடுங்க க்ளோகல் வார்மிங்னா உங்களுக்கு பெரியம் புவி வெப்பமடை லோகனா புவி வாமிங்னால் சூடாகும் அது உங்கள் நிலம் பறிச்சிப்பீங்க உங்களுடைய பள்ளி கூடல பூமி சூடாகுது நமக்கு ஜெமம் பண்ணால் என்ன ஆகும் உடம்பு சூடாகும் சூடான மாத்திரை கொடுப்பாங்க மருத்துவமனைக்கு போவாங்க படுக்க வச்சு கொஞ்ச நேரம் உடம்புல சூடு அதிகமாக போது நமக்கு ஜரம் வருது அதே போலதான் பூமிக்கு சூடானா பூமிக்கு ஜரம் பூமிக்கு ஜரம் வந்தா நம்ம என்ன பண்ணணும் நம்மளோ இல்லையா நம்மள எப்படி நம்ம அம்மா பாத்துக்குறாங்களோ அதே

ஒரு <inaudible> இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூறு எட்நூறு கோடி லிட்டர் தண்ணியை அதுல நம்ம பிடிச்ச

முக்கியமான விஷயம் இந்த பழக்கம் வராது அந்த பழக்கம் வந்துச்சுன்னா உணவு आपको करीमा इंडा बन रही है और बदलने पड़ची जय अलमोस्ट 1976 लें 1994 लें तो जय अलमोस्ट बदल पड़चा है नूर रिमिटर वॉट अपले यम आल यमे बदलो और दूसरे वर्ल्ड टीम नूर रिमिटर वॉट अपले इतने वर्ल्ड टीम के अंडे पत्ते सेकंड ओवर सेकंड था आना नूर रिमिटर वॉट अपले इतने ब

அவனுடைய பட்டால ரெக்கார்ட் அதாவது சேலம் மியூஷன்ன 100 மீட்டர் ரேஸ்ல 11 செகண்ட்ல முடிச்ச அந்த ரெக்கார்ட் ஒரு வருஷம் சேலன் மியூஷன்ன வீட் பண்ணான நான் இப்ப பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமா அந்த ரெக்கார்ட் இருந்துச்சு சேலன் மியூஷன்ன இப்போைய நான் இப்போ யார் அந்த ரெக்கார்ட் உள்ள தெரியல இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்ல நம்ம எல்லாம் முன்னால இருக்கணும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பண்ணனும் அப்பறம் தனி மோனி மனித ஒழுக்கம் வளரணும் நம்மளுடைய ஒழுக்கம் டாக்டரா இன்ஜினியர் ஆகலாம் பெரிய ஆர்ட்ரு எடுத்தாங்களாம் பெரிய மாறியாடுறாங்களாம் மிக பெட்ட பண்ணிட்டு பெரிய ஒரு நிறுவனத்தனை நடத்தலாம் ஒரு சிறந்த தாயாளாக சிறந்த தந்தையாக இருக்கலாம் ஆனால் தமிழ் மணியில் ஒழுக்கம் தான் முக்கியம் நீங்கள் பெரிய பணிபாடு தவிர ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்ல சரியா நல்ல Ne anlamsız bir şeyle

என்னுடைய கதை என்னுடைய வாழ்க்கைக்கு சொற்கள் கொடுதா என்னுடைய கொள்கையான உணர்த்தை அதுவரை ஆகியுங்களே என்றால் 150 சரிங்க இது அடுத்தது இயற்கை மூணு பேருமே நீங்கள் ஒரு கூட்டாக செய்து பார்த்து தயைகுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை தரேங்க அண்ணன் முருகேசன் அவர்களுக்கும் என்னுடைய colleagues எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டு அழகான ஒரு அற்பன ஒரு சிறப்புமிக்க மாடரா ஆகி இந்த மனமொழி விக்கன